இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 2 மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது. ஜூன் 1லிருந்து சுக்கிரன் மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். உங்கள் ராசியில் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார். பொதுவாக ஆதித்யாதி நவகிரகங்களில் வீரமான ஒரு பிளானட் இருக்குன்னாக்கா அது செவ்வாய் பகவான் தான். ராகு வந்து வீரம்னு சொல்ல முடியாது, அது வந்து ஒரு பயங்கரம், அது வந்து ஒரு முரட்டுத்தனம், சரிங்களா? ஆனால் செவ்வாய் வந்து உங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. அவர் வந்து வீரமிக்கவர், இயற்கையாகவே அவர் வந்து தைரியமானவர். அப்போ அந்த மாதிரி ஒரு தைரியமான ஒரு கிரகம் நீச்சம் அடைகின்ற பொழுது அது இந்த உலகத்திற்கே கூட, பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கே கூட அது சரி கிடையாது. நாம் எல்லாம் பார்த்தோம் நிறைய இந்த இந்தியா பாகிஸ்தான் அந்த போர் கூட நம்ம பார்த்தோம். காரணம் சனி ராகு செவ்வாயுடைய காம்பினேஷன் பாருங்க. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மீனத்துக்கு வந்தார். வந்து 10 நாளில் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஒரு 20 தேதி கிட்ட தேவையில்லாத ஒரு பெரிய சண்டை சச்சரவு ஏற்பட்டது. அபாண்டமான ஒரு கொலை. அதுக்கு காரணம் என்ன? இந்த கிரக அமைப்பு தான். மீனத்தில் சனியும் ராகுவும் இருந்து கடகத்தில் செவ்வாய் இருக்க திரிகோண தொடர்பு ஏற்பட்டு அங்கே யுத்தம் பூண்டது. அப்போ கடக ராசி அன்பர்களே, உங்க ராசியில் மிக தைரியமான ஒரு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமடைந்திருந்தார், செயலிழந்திருந்தார். அசந்த நேரம் பார்த்து எல்லாரும் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நாம முழிச்சுக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்து போச்சு. அது போல கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், திடீர்னு ஏற்பட்டிருக்கும். நான் சமாளிக்கவே முடியல சாமி, என்னால் நான் சுதாரிச்சுக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்து போச்சு, எனக்கு இப்போதான் தெரிய வந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு அனுபவத்தை சொல்லுவாங்க, அவங்கவுங்களுக்கு நடந்த விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ கடகராசி அன்பர்களே, அது போல் நான் நல்லா போய்கிட்டே இருந்தது சாமி, எனக்கு திடீர்னு இப்படி நடந்துருச்சு, நான் நினச்சி கூட பார்க்கல, நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே எல்லாமே மிஸ் பண்ணிட்டேன் நான். ஸோ நான் இதை எப்படியாவது நான் ஈடு பண்ணணும், எனக்கு ஒரு வழிகாட்டுங்க. வேலையை இழந்தவர்கள் இருப்பாங்க நிறைய. கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சினிமா துறையில் எக்கச்சக்கமாக சொல்கிறோம், ஒரு முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகருக்கு கூட இப்போ கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அவப்பேர் ஏற்பட்டு போச்சு. இவர்கிட்ட அதிகமான காசு கேட்குறாங்கல்ல, காசு வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்க. ஒரு நல்ல யோகமான ஒரு ஜாதகராக இருந்தார் சினிமா துறையில். இப்போ பாருங்க, அப்படியே படிப்படியாக பின்னோக்கி போய்கிட்டு இருக்கார். அப்போது இந்த அவப்பெயர்லாம் ஏன் ஏற்படுது? இதில் எவ்ரி திங் is planet. கிரகமும் கால நேரமும் தான் அனைத்திற்கும் காரணம். அப்போ எவ்வளோதான் உயர்ந்த ஜாதகமாக இருந்தாலும், யோகமான ஜாதகமாக இருந்தாலும், கிரக அமைப்புகள் சரியில்லைன்னு சொன்னாக்கா எவ்வளோ வேகமாக வளர்ந்து வரமோ, எவ்வளவு வேகமாக நல்ல பேர் எடுக்கிறோமோ, எவ்வளவு வேகமாக ஒரு பெருமையும் பேரும் புகழும் ஏற்படுகிறதோ, அதே அளவிற்கு தர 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 தரன்னு கீழே கொண்டு வந்து விட்டுடும். இதுக்கு உதாரணம் கடகராசி அன்பர்கள். அந்த 2 மாசமா உங்களுக்கு இதுதான் நடந்துட்டு இருக்கு. உண்மையா இல்லையான்னு நீங்க தான் சொல்லணும். ஆமா சாமின்னு தான் நீங்கள் தலையை தான் ஆட்ட முடியும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி அன்பர்களே, அந்த மாதிரியான மாறுபட்ட நிகழ்ச்சிகள் நீங்கள் மனசால ஒன்று நினைப்பீங்க, நீங்கள் ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக ஒரு விஷயங்களை மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நடக்கிறது பூரா நெகட்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கும், தலைகீழ மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் மீனத்தில் இருந்த சனியும் ராகுவும், அதே சமயத்தில் உங்கள் ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் தான் இவ்வளோ கஷ்டத்துக்கும் காரணம்.
ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் தான் இவ்வளவு மாற்றங்களுக்கும் அவ பெயர்களுக்கும் காரணம். நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு இருக்கும். செவ்வாய் நீச்சம், கணவன் பிரிஞ்சு போகிறது, கணவன் இன்னொருத்தரோட போகிறது, தொடர்புகளை கண்டுபிடிப்பது, சண்டை சச்சரவாக இருப்பது, இல்லை வேலை நிமித்தமாக அவர் ஒரு இடமாகவும் நீங்கள் ஒரு இடமாகவும் இருப்பது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது, அல்லது காதலர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவது, அதே போல் அரசு அதிகாரிகள் ஒரு சில சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள். அப்போ இதெல்லாம் கடக ராசி அன்பர்களே, இதனால் இந்த செவ்வாயுடைய நீச்சத்தால் ஏற்பட்டது. அதே போல் இடதோஷங்கள், இட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது அல்லது வீடு வாசல் சம்பந்தப்பட்டது, பாக பிரிவினைகள், வரவேண்டிய சொத்துக்கள், வரவேண்டிய பணங்காசுகள், இது ரிலேட்டடாக ஏற்பட்ட பண பிரச்சனைகள் அல்லது வருமானம், தொழில் பிரச்சனைகள், மெயினாக வருமானம், அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகளை எங்களால் சமாளிக்கவே முடியல சாமி, கடன் பிரச்சனைகள், வருமானம், எனக்கு வர வேண்டிய வருமானம் வந்தாலே போதும், எனக்கு இத்தனை மாதம் சம்பளம் வரணும், எனக்கு இவ்வளோ பணம் காசு வெளியிலேருந்து வரணும், எனக்கு செட்டில்மெண்ட் வரணும், எனக்கு இந்த செட்டில்மெண்ட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க, என் பேரில் ஒரு மாதிரி ஒரு வம்பு வழக்கு போடுறாங்க, எதிரிகள் உருவாகிறாங்க, இந்த மாதிரியான பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குமேயானால், நான் சொன்ன ஒரு 8 விதமான விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், ஜாபு, பிஸ்னஸ்ஸு, இதெல்லாம் ஒரு 8 பாயிண்ட் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு குறிப்பிட்ட இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அற்புதமான ஒரு மாற்ற கிரக மாற்றமாக இந்த செவ்வாய் சுக்கிரன் மாற்றம் கடகராசிக்கு குறிப்பாக உங்களுக்கு நன்மையாக அமைகிறது. அப்போ எனக்கு கஷ்டம் தீருமா சாமி, நீங்கள் சொன்னதெல்லாம் ஒத்துக்கிறேன், எனக்கு நீங்கள் சொன்னதும் மேட்ச் ஆகுது, ஸோ என்னுடைய கஷ்டம் தீருமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் சொல்ல முடியும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் இது ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.